Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ஏய், விஷயம் தெரியுமாடி? அந்த பியூலா இங்க இருக்க ஸ்கூல்ல வேலை எழுதி கொடுத்துட்டு ஏதோ கான்வென்ட்ல அப்ளை பண்ணியிருந்தால, அதாண்டி அவ பையனுக்கு கூட அதே ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு இடம் கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்தாளே, அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு வேலை கிடைக்கலையாண்டி. புள்ளைய என்ன பண்ண போறான்னு தெரியல. புள்ளையும் ஸ்கூல்ல விட்டு நிறுத்திட்டா. அடுத்து எந்த ஸ்கூல்ல போய் சேர்க்க போறான்னு தெரியல. இவளுக்கும் வேலை கிடைக்கல, புள்ளைக்கும் இடம் கிடைக்கல அப்படின்னு பக்கத்து வீட்டுல சொல்லி சிரிச்சுக்கிட்டாங்க. பியூலா காது படவே. பியூலாக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப அவமானமா இருந்துச்சு. நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன்னா, கடவுளே, ஒரு நல்ல ஸ்கூல்ல போய் நான் டீச்சரா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன். மேலும் என் பையனுக்கும் அங்கேயே இடம் கிடைச்சிட்டா என் கூட வச்சு பார்த்துக்கலாமேன்னு தானே பார்த்தேன். இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பியூலா ரொம்பவே துவண்டு போயிட்டா. அப்பதான் அந்த இமெயில்ல அவளுக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. குறிப்பிட்ட இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பெங்களூர்ல இருக்க அந்த ஸ்கூல்ல நீங்க டீச்சரா வந்து ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்க பையனுக்கு இங்க போர்டிங் வசதி இருக்கு, அவனையும் இந்த ஸ்கூல்ல சேர்த்துக்கலான்ட்டு. பியூலாவால நம்ப முடியல. அதுவும் பழைய கான்வென்ட்ல அவளுக்கு தரேன்னு சொன்ன சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு அதிகமான சம்பளம். என்னது, அக்கமடேஷன், ஃபுட் எல்லாம் ஃப்ரீயா? ஆமாங்க, பியூலாக்கு நல்ல ஸ்கூல்ல டீச்சர் வேலை கிடைச்சிருச்சு. மேலும் அதே ஸ்கூல்ல அவ பையனும் படிக்கிறதுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கூட அப்படிதான். சில காரியங்கள்ல அக்கம் பக்கத்துல காதுபடவே பேசி நம்மள கேலி பண்ணுவாங்க. இன்னும் அதுக்கு சரியான முடிவு தெரியாம கலங்கி போயிருக்கலாம். இன்னைக்கு வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை. ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அப்புறம் ஏங்க கவலைப்படுறீங்க? உங்களுடைய எல்லா அவமானங்களையும் அவர் எடுத்து போட்டுட்டாரு. இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை. God bless you all.